Hi everyone, welcome to Vision Online Academy. So இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, typewriting exam வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் போகிறதா இல்லை வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடு போகிறதான்னு நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. இது வந்து கொஞ்சம் சீரியஸாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், ஓகேவா? ஏன்னா இன்னும் எக்ஸாமுக்கு நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்னுமே வந்து ஒரு 15 டேஸ் தான் உங்களுக்கு டைம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு 15 டேஸ் தான் டைம் இருக்குது. அதாவது இப்போ நான் வீடியோ எடுக்கிறத வச்சு, ஓகேங்களா? ஸோ இதை நான் வந்து ஏன் வந்து இப்போ இம்பார்ட்டன்ட் சொல்கிற காரணம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சிஸ்டமைஸில் கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணுறோம், ஸோ அது கொஞ்சம் கைட் பண்ணுங்கள் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க, ஓகேவா? இது வந்து என்னை பொறுத்தளவு வந்து இதை நான் பேடு தான் சொல்லுவேன் நான். ஏன் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள், இப்போ வந்து நான் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க நோட்டிஃபிகேஷன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் மெத்தடு வந்து நமக்கு எப்போ 7ஆம் தேதி, அதாவது தமிழ், அதாவது shorthand sorry, typewriting பார்த்தீங்க அப்படின்னா 14, அதே மாதிரி 15 வருது. shorthand உங்களுக்கு 7, 8, இதில் எல்லாமே ட்ரெடிஷ்னல் மெத்தடு. shorthand நீங்கள் ஸ்ட்ரோக் போடுவீங்க ஆடியோ கேட்டுட்டு, ட்ரான்ஸ் வந்து கையில் எழுதுவீங்க. அதே மாதிரி typewriting அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுவோம், மேனுவலாக நம்ம சிஸ்டமில், அதாவது ஒரு இன்ஸ்டியூட் போய் படிச்சிருப்போம். ஸோ அங்கே சிஸ்டமில், அதாவது பெரிய அந்த பழைய மிஷினில் நம்ம டைப் பண்ணி பழகிருப்போம். இது வந்து நார்மலாக இத்தனை வருஷமாக இருந்தது. இப்போ நமக்கு என்ன கொண்டாந்துட்டாங்க அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா ரிமோட் பேஸ்டு கொடுத்துருக்காங்க ஒன்று, இன்னொன்று வந்து சிபிஐ பேஸ்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டுமே கம்ப்யூட்டர் பேஸ்டு தான். ரிமோட் அப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து எழுதிக்கலாம். சிபிஐ பேஸ்டு அப்படியா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட எக்ஸாம் சென்டருக்கு போய் எழுதுகிற மாதிரி வரும், ஓகேங்களா? இப்போ இதுதான் வந்து நார்மலான ஒரு நோட்டிஃபிகேஷன். இதில் யாருக்கும் எந்த டவுட்டும் கிடையாது. பட் இப்போ என்ன இப்போ இஷ்யூ அப்படின்னா, நீங்கள் வந்து டைப்ரைட்டிங்கோ இல்லை shorthand நாம் என்ன பண்ணுறோம், ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ shorthand வந்து ஸ்ட்ரோக் வந்து நம்ம ஆடியோ கேட்டு எழுதிடுவோம். அதுக்கப்புறம் ஹேண்ட் ரிட்டனில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுவோம். அதே typewriting என்ன பண்ணுவோம், இவ்வளோ நாளாக மிஷினில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு மிஷின்லேயே போய் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி நம்ம பண்ணியிருந்தோம். இது இவ்வளோ நாளாக பண்ணது. இப்போ இந்த சிபிஐ பேஸ்டு கொண்டு வந்தனால எல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய பேர் வந்து நீங்கள் மிஷினில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நாங்கள் வந்து சிஸ்டமைஸில், அதாவது கம்ப்யூட்டர் பேஸில் எக்ஸாம் போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி இதுக்கு அப்ளை பண்ணலாமா, யூஸ்ஃபுல்லாக நிறைய பேர் கேட்குறீங்க. அது முழுக்க முழுக்க ஒரு தப்பான ஒரு விஷயம். தப்பான விஷயம் மீன்ஸ் எக்ஸாமில் வந்து ரொம்ப டிஃபிகல்ட் ஆயிரும் உங்களுக்கு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் இப்போ ஒரு இமேஜ் காமிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கே புரியும். ஸோ இந்த இமேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கிறது ஃபஸ்ட்டு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்னது, ட்ரெடிஷ்னல் மெத்தடு. ஸோ அதில் பட்டன் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது, ஓரளவுக்கு கை வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது பட்டன் எல்லாமே பெருசு பெருசாக உங்களுக்கு இருக்குது, கொஞ்சம் கேப் நிறையா உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ ASDF அதே மாதிரி இங்கே பாருங்கள், semicolon LKJ HJ. So இந்த மாதிரி பட்டன் வைக்கிறதுக்கு பெருசாக இருக்குது, புஷ் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. நீட்டாக இருக்குது மீன்ஸ் நமக்கு ஈஸியாக வரும். பட் அப்படியே டிட்டோ நீங்கள் சிஸ்டம், அதாவது நீங்கள் கீபோர்டில் பாருங்கள், பட்டன்லாம் பக்கம் பக்கமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் ப்ராக்டிஸ், அதாவது ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சடனாக நீங்கள் வந்து கீபோர்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், அதுக்கு டைம் எடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் கீபோர்டு எக்ஸாம் எழுதுறவங்க நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்பராக 3 to 4 months நாம் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் நம்ம கீபோர்டில் எக்ஸாமே எழுத போகணும். ஓகேங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷனில் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, ரிமோட் பேஸ்டு சிபிஐ பேஸ்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஃபாலோ பண்ணல, நான் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் போய்க்கிறேன் அப்படின்னு முடிவு எடுத்திங்கன்னா இது வந்து கண்டிப்பாக ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து கீபோர்டில் ஸ்பீடு வரவே வராது, ப்ராக்டிஸ் எடுக்கணும். மினிமம் 3 மந்த்ஸாக ப்ராக்டிஸ் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு ஜூனியர் ஸ்பீடு ஓரளவுக்கு நல்லா வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? எடுத்தோடனே நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனை பார்த்தோன்னே நான் ரிமோட் பேஸ்டே நான் வந்து எக்ஸாம் போகிறேன், சிபிஐ பேஸ்டு எக்ஸாம் போகிறேன்னு சொல்லி தப்பான ஒரு டிசைட் பண்ணாதீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நிறைய பேர் பார்த்தேன், ஸோ வீடியோ போட்டிருக்காங்க, என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டோம்னா, சிஸ்டம்லேயே வந்து ஹை ஸ்பீடு வரைக்கும் நாம் பண்ணலாம், சீனியர் வரைக்கும் பண்ணலாம், அந்த மாதிரி வந்து சிஸ்டமில் வந்து அதுவே யூடியூப்பில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் டைப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வேர்டு டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ வேர்டு டைப் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்க ஒரே நிமிஷம். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னோடய வேர்டு. ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு ஏதாவது ஒரு ஜூனியர் லெட்டர் டைப் பண்ணுறேன். என்ன அப்படின்னா இன் here. Okay, நானும் கீபோர்டு டைப் பண்ணுறேன். ஓகேங்களா? In here applicant is a person with disability. So இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயே பாருங்கள் உங்களுக்கு எத்தனை மிஸ்டேக் வருதுன்னு பாருங்கள். ஸ்டார்டிங்லேயே மிஸ்டேக் வரும். ஓகேங்களா? ஸோ இதனால தான் சொல்கிறேன், யூடியூப் வீடியோவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 2 லைன் டைப் பண்ணிவிட்டு நம்ம ஹை ஸ்பீட் எக்ஸாம் அப்ளை பண்ணலாம், சீனியர் எக்ஸாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சும்மா அடிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க சொல்கிறதுக்கு ஈஸி அவங்களுக்கு. ஆனால் இங்கே என்ன பண்ணுறோம், அங்கே டைப் பண்ணுறது தான் கஷ்டம் தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி பேடாக இன்ஃப்ளூயன்ஸ் யாராவது பண்ணாங்கன்னா அதை தூக்கி போட்டு கம்முன்னு TME based traditional method போகிறத பாருங்கள். சரிங்களா? அவங்க பேச்சை கேட்டு இவங்க பேச்சை கேட்டு நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடை ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு சிபிஐ மெத்தடு, நீங்கள் சிபிஐ மெத்தடு போனீங்க அப்படின்னா எக்ஸாம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா ஃபெயில் தான். நீங்கள் எஃபோர்ட் போட டைமு வேஸ்ட்டு. இதுக்கப்புறம் குரூப் 4 எக்ஸாம் வருது உங்களுக்கு. சரிங்களா? அதனால் நல்லா மனசில் வச்சுக்கிட்டு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயே போங்க. தயவு செஞ்சு யாரும் சிபிஐ மெத்தடில் கம்ப்யூட்டர் பேஸில் இப்போதைக்கு யாரும் போக வேண்டாம். நீங்கள் அதாவது இப்போ நியூவாக ஜாயின் பண்ணுறவங்க, அதாவது இதுக்கப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஜாயின் பண்ணுறேன் அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்கள் வந்து கம்ப்யூட்டர்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் கம்ப்யூட்டரில் ப்ராக்டிஸ் படிக்கிறீங்க. ஆல்மோஸ்ட் 6 months நீங்கள் எடுக்கிறீங்க, ஈஸியாக உங்களுக்கு ஸ்பீடு வந்துடும். பட் இவ்வளோ நாள் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ நான் கம்ப்யூட்டர் பேஸில் போகிறேன்னு சொன்னீங்கன்னா சீரியஸாக நான் எப்படி சொல்கிறேன், நெகட்டிவாக நான் சொல்கிறேன் எடுத்துக்க வேண்டாம், இன்னும் பாதிக்கு பாதி ஃபெயில் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? இதுதான் உண்மை. அதே மாதிரி யூடியூப்பில் வந்து ஹை ஸ்பீடு வரைக்கும் டைப் பண்ணலாம், சீனியர் வரைக்கும் டைப் பண்ணலாம், ஜூனியர் வரைக்கும் டைப் பண்ணலாம். அவங்களால ஃபுல்லாக டைப் பண்ணி காமிக்க சொல்லுங்கள். அந்த 10 நிமிஷம் டைம் கொடுத்து நீங்கள் டைப் பண்ணி காமிங்க எங்களுக்கு. அதே அந்த மாதிரி பண்ணி அவங்க பண்ணாங்கன்னா ஓகே. சும்மா ஒரு 2 லைன் ஃபார்மாலிட்டி டைப் பண்ணிவிட்டு நான் ஹை ஸ்பீட் எக்ஸாம் நீங்கள் டைப் மிஷின்லேயே போகலாம், சாரி கீபோர்ட்லேயே நீங்கள் டைப் பண்ணலாம், சிஸ்டம்லேயே டைப் பண்ணலான்னு சொன்னால் இது எந்த வகையில் நியாயம் சொல்லி பார்க்கலாம். ரெண்டாவது அதுக்கேற்ற கீபோர்டு உங்கள்கிட்ட இருக்கணும், ஓகேங்களா? ஸோ கீபோர்டுமே குவாலிட்டியாக வாங்கணும். அதாவது இது வந்து டெல்லி கீபோர்டு, ஸோ கொஞ்சம் குவாலிட்டியாக உங்களுக்கு இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நார்மலாக ஒரு 200 300 கீபோர்டு வாங்கிட்டோம்னா அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி, அதாவது நல்லா அந்த ஃப்ளூயன்சி வராது உங்களுக்கு. ஸோ அந்த கையில் அந்த பெட்டர் ஃபீல் உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. ஸோ கீபோர்ட்லேயும் பஞ்சாயத்து இருக்குது உங்களுக்கு. கீபோர்டு ப்ராப்பராக நீங்கள் சூஸ் பண்ணணும். அதையும் வாங்கி சொல்லணும். அவங்க இந்த கீபோர்டு வாங்கி யூஸ் பண்ணுங்க அதையும் சொல்லணும். அதையும் சொல்ல மாட்டாங்க. சும்மா 2 லைன் டைப் பண்ணி காமிச்சிட்டு நீங்கள் கம்ப்யூட்டர் மெத்தட் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு வீடியோ போட்டு இன்னொருத்தர் இதை சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் ஸ்டூடெண்ட்ஸு நாம் தான் யோசித்து இந்த மெத்தட் நமக்கு ஓகேவா இல்லையா அப்படின்னு நாம் டிசைட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதனால் லாஸ்ட்டாக சொல்கிறேன், இவ்வளோ நாள் நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் மெத்தடில் எக்ஸாம் அப்ளை பண்ணுங்கள், பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி நீங்கள் கீபோர்டு எக்ஸாம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 3 to 4 3.5 months நீங்கள் வந்து டெய்லி அட்லீஸ்ட் 1 hour நீங்கள் ஸ்பீடை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும், ஓகேங்களா? ஸோ 1008 மிஸ்டேக் கண்டிப்பாக வரும், நான் சீரியஸாகவே சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் லைன்லேயே உங்களுக்கு மிஸ்டேக் நிறையா உங்களுக்கு வரும், ஓகேங்களா? ஸோ அதனால் ப்ராப்பராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கீபோர்டில் போங்க. இல்லை நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை, இந்த ஒரு எக்ஸாம் தான் தயவுசெய்து இன்னொன்று சீனியர் பண்ணுறவங்க தயவுசெய்து ட்ரெடிஷனல் மெத்தடில் எக்ஸாம் போய்க்கோங்க, கீபோர்டு மாற்றவே வேண்டாம். நீங்கள் ட்ரெடிஷன்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? காசு போனாலும் பரவாயில்ல, ட்ரெடிஷன்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் கீபோர்டுக்கு மாதிரி எக்ஸாம் போச்சு அப்படின்னா கம்மிங் குரூப் 4க்கு எலிஜிபிள் இல்லாமல் போயிடும் உங்களுக்கு, ஓகேங்களா? அதனால் மனசில் வச்சுக்கிட்டு கரெக்டாக வந்து டிசைட் பண்ணிவிட்டு எக்ஸாம் பாஸ் பண்ணுறதை பாருங்கள். ஷார்ட் ஹேண்டுக்கு அதே மாதிரி தான், அவசரப்பட்டு யாரும் CBE method choose பண்ண வேண்டாம். ப்ராக்டிஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா CBE method choose பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னா ட்ரெடிஷனில் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். கையில் என்னதான் இருந்தாலுமே கையில் எழுதுகிற மாதிரி உங்களுக்கு வரவே வராது ஷார்ட் ஹேண்டில் ட்ரான்ஸ், ஓகேங்களா? அதனால் வந்து ஸோ வந்து ட்ரெடிஷன்லேயே ஃபாலோ பண்ணால் ட்ரெடிஷன்லேயே போய்க்கோங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம அகாடமியில் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. ஸோ COAக்கு நம்ம ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ யாருக்காவது வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். COA course fees பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 தான் உங்களுக்கு. அதே மாதிரி shorthand course fees monthly 300 தான் உங்களுக்கு. நாங்கள் டைப்பிங் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் ஆன்லைனில். நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு வந்து நாங்கள் வந்து பேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ வீடியோஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி. நியூவாக நீங்கள் எக்ஸாம் போகிறீங்க அப்படின்னா இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர்லேயே ப்ராக்டிஸ் பண்ணி கம்ப்யூட்டர்லேயே போய்க்கோங்க. ஆல்ரெடி டிஎம்ஏல ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே டிஎம்ஏல எக்ஸாம் போய்க்கோங்க. அவசரப்பட்டு முடிவை லாஸ்ட் மினிட்ல மாற்ற வேண்டாம். லாஸ்ட் மினிட்ல நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா டோட்டலாக போட்ட எஃபோர்ட் எல்லாமே போச்சு, அவ்வளோதான் அதுக்கப்புறம், ஓகேங்களா? அதனால் பார்த்து டிசைட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you.